லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தலைமை துயிலந்தாய் சீரா திருவேங்கடமாமல் ஏ ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுத்தமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமே பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். ஒரு ஆய்ச்சியானவள் தன்னிடம் கூடி இருந்துவிட்டு இன்பத்தை அனுபவித்து விட்டு வெளியிலே சென்ற கண்ணன் யாருக்கும் தெரியாமல் மீண்டும் வருவதை பார்த்து நீ இங்கு வர வேண்டாம், நீ வர வேண்டிய இடம் இது அல்ல என்று ஊடலோடு பேசுகிற பாசுரங்கள் இவை. அதிலே இது ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியனை அனுபவித்தோம், இப்போது பாசுரத்தை சேவிப்போம். சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைந்து மற்றும் பலமாமணி பொன் கொண்டு அணிந்து முற்றும் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் ஏற்று இது என்னது என் இது என் இது என்னதுவோ இது என்னவோ என்று பேசுகிற பாசுரம். திருக்குழல்கள் என்ற வாரி முடித்திருக்கிறார் குழலை என்று கடந்த பாசுரத்திலே சொன்னார். இந்த பாசுரத்திலே சொல்கிறார், அதை விரித்து தோளோடு தோளாக தலைமுடியை விரித்து பிடரியை சுற்றும் இருக்கிறதா. அதிலே இடுப்பிலே ஒரு உடைவாளை தரித்துக் கொண்டிருக்கிறார். பல வகையான சிறந்த ரத்தன ஆபரணங்கள் பொன்னாபரணங்களை எல்லாம் சாத்தி கொண்டு என்னுடைய வீட்டு முற்றத்திலே வந்து நின்று புன் சிரிப்பு சிரித்து எதுக்காக நிற்கிறீர், இது என் இது என் இது என், இங்கே நீ வர வேண்டிய அவசியம் இல்லையே, ஏன் இங்கு வந்து நிற்கிறீர் என்று சொல்லுகிறாள் அந்த ஆட்சி. இரண்டாவது பாட்டிலே சொல்லும் போது கவராக முடித்து என்றபடி மயிரை முடித்து வந்து பார்த்தாளாம் அவள். இதுல இப்போ என்ன சொல்றாளாம், களி வண்டு எங்கும் கலந்தார் போல் கமல் பூங்குழல் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட என்பது போல, ஏதோ கருப்பான வண்டெல்லாம் தோள் மேல விளையாடுற மாதிரி சுருள் சுருளான கேசம் தோள் வரையிலே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி தாழ விட்டதை பார்த்து சொல்லுகிறார். சுற்றும் குழல் தாழை என்பது அப்படி தன்னுடைய தலைமுடியை விரித்து விட்டு தோளோடு தோள் வரைக்கும் சுருள் சுருளாக முடியோடு இருக்கிறான் என்று பொருள். இடுப்பிலே அழகான கத்தி வைத்திருக்கிறான். கத்திக்கு சுரிகை என்ற பெயர், அது வட சொல்லிலிருந்து வந்தது. அதையும் வந்து கொண்டு நிற்கிறான். இங்க நிற்க வியாக்கியானங்களில் சுரிகை அணிந்தது என்பதற்கு உகப்பார்க்கும் உகவாதார்க்கும் கருவி உண்டாயிற்று அப்படின்னு சொல்றாங்க. உகப்பார்னா வேண்டியவர்களுக்கும் வேண்டாதவர்களுக்கும் உள்ள கருவியா அந்த கத்தி. எப்படின்னா சத்துருக்களை இரு துண்டாக வெட்டி முடிக்கும், அனுகூலர்களுக்கு அதை பார்க்க பார்க்க அழகாலேயே கொல்லும். எப்படி கொல்ல போகுது அந்த கத்தி? சத்துருக்களை வந்து வெட்டி கொல்லுமாம். சத்ரு அல்லாத பக்தர்களுக்கு அது பார்க்கிற அழகாலேயே அதை அழகு அந்த அழகே இவர்களை கொன்றுவிடும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி பல வகையான ரத்தன பூஷணங்களை எல்லாம் பொன் ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு எதுக்கு நேரங்கட்ட நேரத்துல வந்து நிற்கிறீர்கள்? அதுவும் முற்றத்துல வந்து நின்றுன்னு என்னை பார்த்து எதுக்கு சிரிக்கிறீங்க? அதனால இங்கே வேண்டாம், உள்ள வரவானா, நீ இனிமேல்ட்டு இங்கே வராத, நீ எங்கே போகணுமோ அங்கே போ, இங்கே எதுக்கு உள்ளே வந்து மறுபடியும் என்ன படுத்துற, வேண்டாம் போ என்று, எதுக்கு இங்கே வந்து என்னை வரு வருத்தப்பட வைக்கிறீர்கள்? உங்களுக்கு எது பிடிச்ச இடமோ அங்கே போக வேண்டியதானே, திரும்ப திரும்ப அழகாக வந்து நின்று என் முன்னால் எதிர்க்க வந்து நிற்கிறாய் என்று கண்ணனை பார்த்து அந்த ஆய்ச்சி கூடுகிறாள் என்கிற பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சுற்றும் குழல் தாழ சுரிகை அணிந்து சுரிகை அணைத்து மற்றும் பலமாமணி கொண்டணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர். எற்றுக்கு இது என் இது என் இது என்னவோ இது என்னவோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோடு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.